Kanyakumari மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்களின் நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி முன்னெடுப்பு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. இதனை மாணவ மாணவிகள் எண்ணங்களில் பதிவு செய்யும் பொருட்டு அனைத்து பள்ளி கல்லூரிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தை விபத்து இல்லாத மாவட்டமாக மாற்ற காவல்துறை மற்றும் போக்குவரத்து போலீசார் பல்வேறு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஆங்காங்கு நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் பங்கேற்ற மாணவ மாணவியர்கள் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேசும்போது, ஒரு வருடத்தில் மட்டும் சராசரியாக வாகன விபத்தில் முன்னூற்று முப்பத்தி ஐந்து பேர் பலியாகிறார்கள். அறுபது சதவீத வாகன விபத்துகள் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களால் அதிக விபத்துகள் ஏற்படுகின்றன. சாலைகளில் அதிவேகமாகவும் போக்குவரத்து விதிகளை மீறுவதாலும் பெரும்பாலான விபத்துகள் ஏற்படுகின்றன. நீங்களும் செய்யும் தவறு எதிரில் வருபவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்ற காந்தியடிகளின் கூற்றுக்கற்ப மாணவர்கள் மாற்றத்தை உங்களிலிருந்து தொடங்க வேண்டும் என அவர் பேசினார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு விபத்தில்லா கன்னியாகுமரி மாவட்டத்தை உருவாக்கும் பொருட்டு நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி என்ற இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு காலேஜ் மற்றும் ஸ்கூலில் வந்து இந்த நோ ஹெல்மெட் நோ என்ட்ரி அந்த போஸ்டர், அந்த விழிப்புணர்வு முகாம் வந்து கா போக்குவரத்து காவலர்கள் மூலமாக தினந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களிடையே போக்குவரத்து விதிமுறைகள் குறித்தும் போக்குவரத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் போக்குவரத்து காவலர்கள் வந்து தினந்தோறும் கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு சென்று ப்ராப்பர் அவேர்னஸ் வீடியோ கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. இதன் மூலமாக வந்து பள்ளி மாணவர்களிடம் கல்லூரி மாணவர்களிடம் வந்து மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டு சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுவதால் இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து கணிசமாக குறைந்துள்ளது. இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மூலமாக நிச்சயமாக ஜீரோ ஆக்சிடென்ட் என்ற ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து நம்மளால் உருவாக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் நம்புகிறோம். இந்த ஜூன் மாதம் வரைக்கும் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூற்றி பத்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணியிருக்கோம்.